உங்கள எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
உங்கள எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
உங்களுக்குமா?
ம். ஆனா எங்கன்னு தான் தெரியல.
திவ்யாவோட ஃப்ரெண்டு?
அருண் உங்களுக்கு தெரியுமா?
பிரேமோட சிஸ்டர்?
பவித்ராவோட பிரதர்?
டேவிடோட கசின்?
உமாவோட பாய் ஃப்ரெண்ட்?
ஏங்க, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லைங்க, சிங்கிள் தான்.
ஓகே.
நான் எதை கேட்டாலும் இல்லைன்றா. அர்ச்சனா?
சங்கர்?
மணியோட எக்ஸு.
ஹலோ, நான் ரிலேஷன்ஷிப்லலாம் இருந்ததே இல்லைங்க.
சரியான உருட்டா இருக்கே. சாரிங்க. பிரியா?
கார்த்திக்?
இல்லைங்க, ஆனால் நம்ம கண்டிப்பாக எங்கேயோ மீட் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு இத கண்டுபிடிக்காம போறதா இல்ல.
நீங்க டைடல் பார்க்கில் ஒர்க் பண்ணீங்களா?
இல்லங்க. நீங்க அம்பத்தூர் எஸ்டேட்ல பில்டர் தானே?
இல்லைங்க, நான் மியூசிஷியன்.
ம்.
நீங்க வைஷ்ணவ காலேஜ் தானே படிச்சீங்க?
நான் என் ஊர்ல ஒரு மொக்க இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சேங்க.
அதுவும் இல்லைன்னா அப்போ
நீங்க ஸ்கூலிங் எங்க பண்ணீங்க?
ஏங்க, அது ஒரு மொக்க பாய்ஸ் ஸ்கூலுங்க. அங்க சத்துணவு ஆயா கூட ஆம்பளை தான்.
ம். ரொம்ப பட்டிருப்பீங்க போலயே.
ஏங்க அதை வேற ஞாபகப்படுத்திட்டு.
ஆ.